Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான அதே நேரம் ரொம்பவே டேஸ்டான ஒரு வாரம் வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தி ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கருவேப்பிலை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு தொக்கு ரெசிபி தாங்க நம்ம ஈஸியாக டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். இந்த இந்த தொக்கு பார்த்திங்கன்னா சுடு சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அருமையாக இருக்குங்க. கருவேப்பிலை வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோலுக்கு மட்டும் இல்லைங்க, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த டேஸ்டான கருவேப்பிலை தொக்கை வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளவு ஆரோக்கியம் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அரை எலுமிச்சம்பழ சைஸ் புளியை வந்து சுடு தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இது ஒரு சைடு இருக்கட்டும். ஒரு கடாயில் அரை ஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, கால் ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு மல்லி விதை, இதெல்லாத்தையும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எதுவுமே கருகிடக்கூடாது. லைட்டாக பொறு பொறுன்னு வெடித்து வர ஆரம்பிக்கும். கடுகு சேர்த்துருக்குறோம், அது லைட்டாக பொறு பொறுன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுக்கும் போது கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. அப்போ தான் ஒரே ஈவனாக வறுபட்டு வரும். அதே நேரம் கருகாமலும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி லைட்டாக பொறு பொறுன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுல்ல, இந்த டைமில் இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. அதே கடாயில் வச்சுருந்திங்கனாலும் கருகிடும். வேறு ஒரு அகலமான பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் மூணு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலையை வாங்கி கழுவிட்டு நல்லா காய வச்சு வச்சுருக்கிறேன். அதை எடுத்து இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். மூணு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை சேர்த்தோடனே முதல்ல வெடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கடுகுலாம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை போட்டால் வெடிக்குள்ள அந்த மாதிரி வெடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிட்டு நல்லா வதங்கி வர்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெயில் நல்லா வறுத்துக்கணும். இது வதக்க வதக்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மாய்ஸ்டராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறுன உடனே பார்த்திங்கன்னா கையில் எடுத்தோன்னா நல்லா ஒடிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அதே நேரம் கலரும் சேஞ்ச் ஆகக்கூடாது. இதெல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்க்கும்போது நல்லாவே வாசமாக இருக்குங்க. அதை வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூட வாசனைக்காக ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கீறி வச்சுருக்கிறேன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு தொக்கோட டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும், குவான்டிட்டியும் ஜாஸ்தி கிடைக்குங்க. ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கிராம் வெங்காயம் வரைக்கும் எடுத்துக்கோங்க.
தோலை உரிச்சிட்டு ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுக்கோங்க. அதை இது கூட சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். அதே நேரம் வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகையும் கருவேப்பிலையும் அரைச்சிட்டு வந்துடலாம். கருவேப்பிலை கையில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒடிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருந்தால் தான் karuveppilai thokku வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும், கெட்டு போகாமல். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் வதக்கிறதுனால அந்த எண்ணெயிலேயே கருவேப்பிலை நல்லா அரைஞ்சு வந்துடும். ரொம்ப மையாலாம் அரையாது, இந்த மாதிரி ஓரளவுக்கு திப்பி திப்பியாக தான் இருக்கும். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். அதே நேரம் லேயர் லேயராக பிரிய ஆரம்பிச்சிருக்கணும். அந்த அளவுக்கு வதங்கினா தான் தொக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ இது கூட நம்ம கருவேப்பிலை அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அந்த பொடியை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கிடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒவ்வொரு பொருளையும் வதக்கிட்டு வறுத்துட்டு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். சீக்கிரமாகவும் கெட்டு போகாது, வச்சு சாப்பிட்லாம். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வதக்க வதக்க லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இதில் வீட்டில் இருக்கிற குழம்பு பொடியும் இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு அதையும் அந்த எண்ணெயிலேயே வதக்கிடுங்க. இதுக்கு வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கிற குழம்பு பொடியே சேருங்க. குழம்பு பொடி இல்லாதவங்க ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூளும் ஒன்றரை ஸ்பூன் அளவு தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது நல்லா கொதிச்சு வரணும். அது மாதிரி புளி கரைக்கும் போது தண்ணி வந்து நிறைய ஊற்றிடாதீங்க. தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா இது கொதித்து வற்றி வர்றதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதனால் தண்ணி கொஞ்சமாக வச்சு கரைச்சிக்கிட்டிங்கன்னா சீக்கிரமே ப்ரிப்பரேஷன் முடிஞ்சிடும். இது நல்லா தண்ணியாக இருக்குது. இது நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும், நல்லா திக்காகி வரணும். அப்போ தான் தொக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தொக்கு வந்து நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா குழம்பு மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா திக்காகி வந்துடும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோன்னா நம்ம கெட்டு போகாமல் ஒரு வாரம் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு தெளிஞ்சு வந்திருக்கணும். எடுக்கும்போது பார்த்திங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது நல்லாவே ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இது கூட பூண்டும் சின்ன வெங்காயமும் எந்த அளவுக்கு ஜாஸ்தியாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும்.
கெட்டியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கருவேப்பிலை தொக்கை சுட சுட சாதத்தில் ஊற்றிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி பசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சாதத்து மட்டும் கூட இல்லைங்க, இட்லி தோசைக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டு மட்டும் இல்லை, ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. இந்த டேஸ்டான கருவேப்பிலை தொக்கை நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.